ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி palani திருக்கோயிலேருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பை தாங்க பார்க்க போகிறோம். நோட்டிஃபிகேஷன் டேட் வந்து பார்த்திங்கன்னா மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நோட்டிஃபிகேஷன் முடிகிற டேட் வந்து பார்த்திங்கன்னா எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. போஸ்ட்லேயோ இல்லை நேர்லேயோ அனுப்பலாங்க. மொத்தம் முப்பது வகையான போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. மொத்தம் இரநூத்தி தொண்ணூத்தாறு காலி பணியிடங்கள் இருக்குங்க. வாங்க என்னென்னு பார்க்கலாம். ஒரு முக்கியமான போஸ்ட் மட்டும் சொல்கிறேன், மீதியெல்லாம் உங்களுக்கு பி பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷன் தந்துடுறேன், நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க friends. First junior assistant post ஏழு போஸ்ட்டு கொடுத்துருக்கான். Tenth Qualification தாங்க. சம்பள விகிதம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுன்னு ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு. அப்புறம் சீட்டு விற்பனையாளர், சத்திரம் காப்பாளர், சுகாதார மேஸ்திரி, காவலர், துப்புரவு பணியாளர் மலைக்கோவில், துப்புரவு பணியாளர் உப கோயில், கால்நடை பராமரிப்பு. இவங்களுக்கெல்லாம் பே ஸ்கேல் வந்து கம்மியாகுதுங்க. துப்புரவு பணியாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. கால்நடை பராமரிப்பாளருக்கு பத்தாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. உதவி யானை மாவுத்தர் பதினோராயிரத்து ஐநூறு. இது Qualificationலாம் பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர், காவலர் இவங்களுக்கெல்லாம் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதுங்க. ஜூனியர் அசிஸ்டண்ட்டு மற்றும் சீட்டு விற்பனையாளருக்கெல்லாம் tenth Qualificationுங்க. அடுத்து சுகாதார ஆய்வாளர் போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து மேட்ரிக்ஸ் வந்து பே பே ஸ்கேல் வந்து அதிகங்க, முப்பத்தி அஞ்சாயிரத்தி அறநூறு ஸ்டார்டிங் சேலரிங்க. இதுக்கு வந்து eighth pass ஆகிருக்கணும். அதுக்கப்புறம் Sanitary Inspector ட்ரைனிங் வந்து கவர்மெண்ட் இன்ஸ்டியூட்லேயோ அல்லது கவர்மெண்ட் அங்கீகாரம் பெற்ற இன்ஸ்டியூட்லேயோ நீங்கள் பண்ணியிருக்கணுங்க. இதுக்கப்புறம் வர பதவி பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல், அதாவது இன்ஜினியரிங் முடித்தவங்களுக்கு இருக்குங்க. ஃபஸ்ட்டு அசிஸ்டன்ட் இன்ஜினியர் மெக்கானிக்கல் இருக்குங்க. அப்புறம் எலக்ட்ரிக்கல் கம்யூனிகேஷன் இருக்குங்க. சிவிலுக்கு இருக்குங்க. ஆட்டோமொபைலுக்கு இருக்குங்க. அப்புறம் மேற்பார்வை ஓவர்சீஸ் ஜாப்பும் இருக்குங்க. மெக்கானிக்கல் இருக்குது, சிவில் இருக்குது, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியருக்கு இருக்குது, ece முடித்தவங்களுக்கு இருக்குங்க. இது தொழில்நுட்ப உதவியாளருக்கெல்லாம் தொழில்நுட்ப உதவியாளருக்கும் மேற்பார்வையாளருக்கும் பே ஸ்கேல் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி அறநூறு தாங்க. ஜேஇக்கு வந்து முப்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரமும் ஏஇக்கு வந்து முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறு வந்து பே ஸ்கேலாக கொடுத்துருக்காங்கங்க. உங்களுக்கு டீட்டெயிலாக இது வந்து நான் பிடிஎஃப் தந்துடுறேன், நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. ஏன்னா ஃபுல்லாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தால் வீடியோ வந்து லென்த்தாக போயிட்டுருக்கணுங்க. Driver வேகன்சியும் இருக்குது. அதுக்கப்புறம் ஆசிரியர் பணி, இவங்க தனியாக காலேஜ் வச்சுருக்காங்க, அதுக்கும் இருக்குது. Archakar பயிற்சி பள்ளிக்கும் ஆகம ஆசிரியர் வந்து தேவைப்படுறாங்க. அப்புறம் Nathaswaram, Thavil, Thaalam, Maalaikatti இவங்களுக்கெல்லாம் வேகன்சி இருக்குங்க. அதை மொத்தம் இரநூத்தி தொண்ணூத்தாறு வேகன்சி இருக்குங்க. விண்ணப்படை வந்து அப்புறம் நேரடியாகவோ தபால் மூலமாகவோ எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அஞ்சு மணிக்குள்ளே அனுப்புங்க. அனுப்ப வேண்டிய முகவரி கீழே போட்டிருக்காங்க. இணை ஆணையர், செயல் அலுவலர், அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில், palani palani திண்டுக்கல் மாவட்டத்துக்கு வந்து நீங்கள் அனுப்பிடணுங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து பின்னாடி கொடுத்துருக்காங்க. வாங்க அதையும் பார்க்கலாம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு.
ஃபஸ்ட்டு இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும், இறை நம்பிக்கையுடையவராக இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. பதினெட்டு வயசு முடிஞ்சிருக்கணும், நாற்பத்தஞ்சு வயசுக்கு உட்பட்டவராக இருக்கணுங்க. இங்கே நீங்கள் வந்து கிட்டத்தட்ட முப்பது போஸ்ட் இருக்குது. நீங்கள் வந்து அந்த tenth Qualification, நீங்கள் சில பேர் Degree முடிச்சிருக்கலாம், நீங்கள் டென்த்தும் கவர் பண்ணி வந்திருக்கலாம். அதனால் நீங்கள் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கும் அப்ளை பண்ணலாம், ஏஇக்கும் அப்ளை பண்ணலாம். அப்படி அப்ளை பண்ணும்போது தனித்தனியாக ஏஇக்கு தனியாகவும் ஜூனியர் அசிஸ்டன்ட் தனித்தனியாகவும் அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த அஞ்சாவது பாயிண்ட் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நம்ம மேக்ஸிமம் பார்க்க மாட்டோம். நீங்கள் கல்வி தகுதி சான்றிதழும் கூடுதலாக அந்த ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, பிற அனைத்து ஆவணங்களையும் ஜெராக்ஸுங்க, ஒரிஜினலில் ஜெராக்ஸில் அரசு பதிவு கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்கி நீங்கள் அனுப்பணுங்க. அப்படி அனுப்பலைன்னா உங்களோட விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக டிசி வந்து இது கூட இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இன்டர்வியூலாம் முடிஞ்சு வேலைக்கு ஜாயின் பண்ணும்போதுங்க உங்களோட பக்கத்தில் இருக்க காவல் நிலையத்தில் நீங்கள் வந்து அந்த குற்றவியல் நடவடிக்கை எதுவும் இல்லைன்னு சொல்லி சான்றிதழ் வந்து அதுவும் உடல் தகுதி சான்றிதழும் அசல் நகல் வந்து சமர்ப்பிக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து போஸ்ட்டில் விண்ணப்பம் அனுப்பும்போது எந்த போஸ்ட்டுக்கு அனுப்புகிறீங்க, ஜூனியர் அசிஸ்டன்ட்க்கு நான் அனுப்புகிறேன், நான் ஏஐக்கு அனுப்புகிறேன், இல்லை நான் Thaalam Thavil அந்த மாதிரி Nathaswaram வாசிக்கிற அனுப்புகிறேங்கன்னு எந்த பதவிக்கு நீங்கள் அனுப்புகிறீங்களோ அந்த பதவியின் பேர் முன்னாடி போட்டு அதுக்கப்புறம் ஃப்ரம் டு போடுங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள். பணியிட வரிசையின் எந்த வரிசையும் ஃபஸ்ட்டு ஒன்றாவதுல பார்த்தீங்கன்னா இளநிலை உதவியாளர் இருக்குது. அப்போ இளநிலை உதவியாளர்னு சொல்லுங்கள். அப்புறம் பணியிட விண்ணப்பம் என தெளிவாக குறிப்பிட்டு குறிப்பிட்டு இணை ஆணையர் செயல் அலுவலருக்கு அனுப்பிடுங்க. முக்கியமாக அனுப்பும்போது இருபத்தஞ்சி ரூபா மதிப்புள்ள ஒரு ஸ்டாம்ப் பேப்பரை ஒட்டி அனுப்பிடுங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்க. எட்டு ஒன்று தான் கடைசி டேட்டு. அதுக்குள்ளே போகிற மாதிரி டிலே பண்ணாமல் முன்னாடியே அட்ரஸ் வாங்கி அனுப்பிடுங்க இந்த அட்ரஸுக்கு. Thank you friends. இது போன்ற மேலும் தகவல்களுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே நீங்கள் அங்கே போய் வாங்கணும்னா, கோயிலில் போய் வாங்கணும்னா ஐம்பது ரூபா ஃபீஸ் கட்டி வாங்கணுங்க. நான் இல்லைன்னா ஆன்லைனில் இலவசமாக பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். நான் நம்ம வியூவர்ஸ்க்காக நான் இப்போ டிஸ்கிரிப்ஷன்லேயே இந்த பிடிஎஃப் வந்து தந்துடுறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்ளிகேஷனும் இதுலேயே இருக்குது. Thank you, நன்றி.